அப்பா மனைவி இறந்ததும் மறுமணம் செஞ்சுக்கிறாரு. மறுமணம் செஞ்ச உடனே மகன்கிட்ட கேட்குறாரு, இப்போ புது அம்மா நல்லா பார்த்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மகன் சொல்கிறாங்க, ஆ நல்லா பார்த்துக்கிறாங்கப்பா, பழைய அம்மா வந்து எனக்கு வந்து நிறைய பொய் சொல்வாங்க, புது அம்மா என்கிட்ட பொய் சொல்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா விஷயம் அப்படின்னு அப்பா கேட்குறாங்க. அம்மா வந்துட்டு நான் நிறைய சேட்டை பண்ணேன்னா உனக்கு 2 நாளைக்கு சாப்பாடு கிடையாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் அதுக்கப்புறமா என்னை மடி மேலே உட்கார வச்சு ஊட்டி விடுவாங்க. ஆனால் புது அம்மா வந்துட்டு நீ சேட்டை பண்ணினா உனக்கு 2 நாள் சாப்பாடு இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனால் அந்த உண்மையை வந்து அவங்க காப்பாற்றுறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு மகன் சொன்னான். அப்போ அப்பா வந்து கண்ணீரோடு புரிஞ்சுக்கிட்டு மகனை வந்து ஹோட்டலுக்கு கூட்டுன்னு போயிட்டு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரு. அதனால் அம்மா அம்மா தான். அம்மா வந்து எல்லாருக்குமே வந்து எல்லாராலேயும் வந்து முடியாது, அம்மா அம்மாவால் மட்டும்தான் முடியும் அந்த அன்பை கொடுக்க. அம்மாவை பிடிச்சிருந்தா எல்லாரும் சந்தோஷமாக அம்மா கூட இருந்து அம்மாவோட வாழ்கிற வாழ்க்கையை இன்பமாக வாழுங்க.